கொஞ்சம் இடம் காலி, எல்லாம் செட்டாக வாங்கி கொடு, அப்படியே பாஸ் பண்ணிக்கோங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, வல்லா விரதம் உலகெல்லாம் ஓங்குக. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆறுயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்த நினது அருட்புகளை இயம்பி இடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ் தோங்க அருள்ஜோதி செலுத்தி இடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. தாயாகி தந்தையுமாய் தாங்கி நின்ற தெய்வம், தன்னிகர் இல்லாத தனித்தலைமை தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம், மலரடியின் சென்னிமிசை வைத்த பெருதெய்வம், காயாது கனியாகி கலந்தினிக்கும் தெய்வம், கருணைநிதி முற்றுவிக்கும் காட்டுவிக்கும் தெய்வம், சேயாக எனை வளர்க்கும் தெய்வமகா தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். நமது வண்ணாங்குப்பம் தர்மசாலை குடில் 8ஆம் ஆண்டு தைப்பூச விழாவில் இன்றைய பசியாற்றுவித்தல் நன்கொடை கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களையும் திருவடிகளை பணிந்து வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். தயாநலம் ஓங்குக. தயவே தயவு செய் தயவு. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ராமலிங்கா. நன்றி. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும். மோர் ஊத்துமா ஏமா இங்கே மோர். இந்த சிறுவர்கள் 2 பேரும் சேர்ந்து வந்து ஒரே இலையில இந்த வள்ளலார் பிரசாதத்தை சாப்பிட்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. குழந்தைங்கெல்லாம் வந்து மோரெல்லாம் பொறுமையாக தான் சாப்பிடுவாங்க. அதனால் பெரியவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி சாப்பிடுங்க. என்ன வேணுமா உனக்கு? மோரா? ஆ சாம்பாரா? சாம்பார் இங்கே கொஞ்சம் விடுமா. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவுன்றதுனால சின்ன பசங்கள்லாம் வந்து சிறுவர்கள்லாம் வந்து நம்ம குடியில் வந்து பசியாக இருக்கிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. குழந்தைகள் வந்து ரொம்ப பொறுமையாக தான் சாப்பிடுவாங்க. அதனால் பெரியவங்க கொஞ்சம் பொறுத்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் சிறுவர்கள்லாம் சாப்பிட்ட பிறகு நீங்கள் சாப்பிடலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வள்ளல் உனை உள்ளபடி வாழ்த்துகின்றோர் தமை மதித்திடுவதன்றி மற்றை வானவரை மதியெண்ணில் நானவரை ஒரு கனவின் மாட்டினும் மறந்து மதியேன்.